இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணியை முடிவு செய்து விட்டார்கள். கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபத்தி மூன்று தொகுதிகள் கொடுப்பதாக முடிவாகிவிட்டது. அதே நேரத்தில் திமுகவும் அழைக்கவில்லை, அண்ணா திமுகவும் அழைக்கவில்லை. தேமுதிக கொடுக்கின்ற நெருக்கடியை ஏற்றுக்கொண்டு திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகள் விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதாவை பற்றி கவலைப்படவில்லை, அவரை கூட்டணிக்கு அழைக்கவில்லை. ஆகவே விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா நடிகர் விஜய் கட்சியோடு கூட்டணி வைக்க போகிறார் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் ஒரு பேட்டியிலே இன்று குறிப்பிடுகின்ற பொழுது, இதுவரை கூட்டணி சம்பந்தமாக எங்களை அண்ணா திமுக அணுகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். செய்தி இப்படி ஒரு ஊடகத்தில் வெளியாகி இருக்கிறது என்று கேட்டதுக்கு, அந்த செய்தியை நான் பார்க்கவில்லை, ஆனால் இதுவரை நாங்கள் பேசவில்லை என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். அந்த பத்திரிகை தொடர்ந்து இப்படி பொய்யையே பேசிக் கொண்டிருக்கிறது. கேட்டால் அன்புமணியுடன் பேசிவிட்டார்கள், அன்புமணியிடம் இருபத்தி மூன்று தொகுதிகளை தருவதாக சொல்லிவிட்டார்கள். அன்புமணி பாமக கிடையாது, பாமகவிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டு விட்டார். மருத்துவர் ஐயாவால் நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினர் கூட இல்லை என்று மருத்துவர் ஐயா திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். மருத்துவர் ஐயா இல்லாத பாமகவிற்கு இருபத்தி மூன்று தொகுதிகள் கொடுப்பதாக எடப்பாடி பழனிசாமி அந்த ஊடகத்திடம் சொன்னாரா? ஏன் அந்த ஊடகம் திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறது? அதற்காக அந்த ஊடகம் அன்புமணியிடம் எவ்வளவு பணம் லஞ்சமாக பெற்றது என்று நான் கேட்காவிட்டாலும் நடுநிலையாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு மோசமாக ஒரு ஊடகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கலாமா? ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அன்புமணிக்கு கொடுத்த கடிதத்தை வாபஸ் வாங்கி கொண்டது. அங்கீகாரம் இல்லாத கட்சியின் உட்கட்சி பிரச்சனையில் தேர்தல் கமிஷன் தலையிடுவதற்கு உரிமை இல்லை என்று சொல்லிவிட்டது. அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் கிடையாது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தீர்ப்பின் மூலம் அறிவித்து விட்டது. ஆனாலும் தொடர்ந்து இந்த ஊடகம் அன்புமணியிடம் பேசிவிட்டார்கள், பாமகவுக்கு தொகுதி ஒதுக்கிவிட்டார்கள் என்று பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி பேச வேண்டும் என்றால் மருத்துவர் ஐயாவிடம் தான் பேசுவார்கள். மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், நிறுவனர்.
அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சகாக்களிடம், அவருடைய முன்னணி தலைவர்களிடம் பேசுகின்ற பொழுது, நேற்று கூட பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சம்பந்தமாக ஆலோசிக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. பெரியவர் மருத்துவர் ஐயாவிடம் நான் பேசுகிறேன், நான் பேசி அவர்களை சமரசம் செய்து அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வருகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியின் மேலிட பிரதிநிதி பியூஷ் கோயல் அவர்களிடம் சொல்லியதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி மனதில் அப்படி ஒரு எண்ணம் இருக்குமானால் அவர் பேசுவதில் தவறில்லை, பேசலாம். அவர் யாரிடம் வேண்டுமானாலும் கூட்டணி பற்றி பேசலாம். அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி தலைவர், அவர் யாரை வேண்டுமானாலும் அணுகலாம், கூட்டணி பற்றி பேசலாம், கோரிக்கை வைக்கலாம், தொகுதி பங்கீடு பற்றி உரையாடலாம், அதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அதை கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிப்பதும் அது அவர்களின் உரிமை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இப்படி ஒரு ஒரு ஊடகம் திட்டமிட்டு, ஒரு அச்சு ஊடகம், அதுவும் இணையதள ஊடகம் திட்டமிட்டு தொடர்ந்து பொய்யான செய்தியிலே பரப்பி கொண்டிருக்கிறது. இப்படி பொய்யான செய்திகளை பரபரப்புக்காக பரப்பி அவ்வப்பொழுது பலரிடம் லாபம் அடைவதற்காக, அவர்கள் பொருளாதார அடிப்படையில் உயர்வதற்காக வேண்டுமென்றே திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி அவதூறான செய்திகளை வெளியிடுவது. இப்படி அவதூறான செய்திகளை வெளியிட்டால் அந்த ஊடகங்கள் நாளடைவில் காணாமல் போய்விடும். ஏனென்றால் மக்கள் நம்ப மாட்டார்கள். அந்த ஊடகம் தான் இன்னொரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. நடிகர் விஜயகாந்துடைய கட்சி தேமுதிக, அவனுடைய தலைவர் பிரேமலதா பதினைந்து தொகுதிகள் கேட்பதாகவும் அவர்களுக்கு பதினைந்து சதவீத வாக்குகள் இருப்பதாகவும் பிரேமலதாவுக்கு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் வேண்டும் என்றும், அவருடைய மகனுக்கு எம்எல்ஏ சீட் வேண்டும் என்றும், அவருடைய சகோதரருக்கு எம்எல்ஏ சீட் வேண்டும் என்றும் திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுத்தார். ஆகவே திமுகவும் அண்ணா திமுகவும் விஜயகாந்திற்கு பிறகு தேமுதிகவிற்கு மக்கள் செல்வாக்கு இல்லை, ஓட்டு வங்கி இல்லை, ஆகவே இவரை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று திமுகவும் அண்ணா திமுகவும் கலட்டி விட்டு விட்டதாகவும், ஆகவே வேறு வழி இல்லாமல் அவர் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்க இருப்பதாகவும் ஒரு செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தி உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியாது. ஆனால் தொடர்ந்து பொய்யையே சொல்கின்ற அந்த ஊடகம் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை வெளியிடுவதால் இதுவும் பொய்யான செய்தியாக இருக்குமோ என்ற சந்தேகம்தான் அனைவருக்கும் வருகிறது. இப்படிப்பட்ட பொய்யான செய்திகள் வெளியிடுவதை அந்த ஊடகங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அந்த ஊடகங்கள் இன்னும் சில மாதங்களில் காணாமல் போய்விடும் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.